தமிழ் சினிமாவில் பிரபல நடிகரான சிவகுமாரின் மூத்த மகனான சூர்யா ஆரம்ப காலத்தில் நேருக்கு நேர் என்ற திரைப்படத்தில் விஜயுடன் இணைந்து நடிகராக அறிமுகமானார். இதற்கு பிறகு சூர்யா நடித்த பல படங்கள் மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெறவில்லை. இறுதியாக காக்க காக்க, ஜில்லுனு ஒரு காதல் மற்றும் வாரணமாயிரம் போன்ற திரைப்படங்கள் சூர்யாவிற்கு தமிழ் சினிமாவில் ஒரு இடத்தை பெற உதவி செய்தது. இதனையடுத்து தமிழ் சினிமாவில் முக்கிய இடத்தை பிடித்த சூர்யா நடிப்பு தவிர அகரம் பவுண்டேஷன் மூலம் பல பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களுக்கு கல்வி உதவிகளை செய்து வருகிறார். இப்படி திரைப்படம் மற்றும் உதவி என இரு பக்கமும் வெற்றியை பார்த்து வந்த சூர்யா கடந்த ஆட்சி காலத்தில் திமுகவிற்கு சாதகமான நிலைப்பாட்டை தொடர்ந்து எடுத்தார். குறிப்பாக நீட் அறிமுகப்படுத்தப்பட்ட பொழுது தமிழகத்தில் கிளம்பிய எதிர்ப்புகளுக்கு ஆதரவாக குரல் கொடுத்த சூர்யா நீட் தேர்வை முற்றிலுமாக விலக்க வேண்டும் என்ற குரலை அரசை நோக்கி முன்வைத்தார். அதோடு அப்போது எதிர்க்கட்சியாக இருந்த திமுகவின் கருத்திற்கு உடன்படுவதாக இருந்து வந்தார். ஆனால் 2021 திமுக தமிழகத்தில் ஆட்சி பொறுப்பை ஏற்ற பிறகு தமிழகத்தில் நடந்த பிரச்சனைகளும் மக்கள் அதனால் சந்தித்த துயரங்களும் ஏராளமாக இருந்த பொழுது சூர்யாவின் குரல் காணாமல் போய்விட்டது. அதிலும் குறிப்பாக கடந்த 2022 சூர்யாவின் எதற்கும் துணிந்தவன் திரைப்படம் கடுமையான விமர்சனங்களை பெற்றது. இந்த திரைப்படம் உண்மை சம்பவங்களை தழுவி எடுக்கப்பட்டதாக கூறப்பட்டாலும் மக்களால் அப்படம் அதிக அளவு ரசிக்கப்படவில்லை. இதனையடுத்து சூர்யாவின் படம் வெளியாகும் என்று அவரது ரசிகர்கள் ஆழ்ந்த எதிர்பார்ப்பில் காத்து கொண்டிருந்த காத்திருப்பானது 2 ஆண்டுகளாக நீடித்தது. இதற்கிடையில் இயக்குனர் siva இயக்கத்தில் நடிகர் சூர்யா நடித்து உள்ளதாகவும் அப்படத்தின் பெயர் கங்குவா என்பதும் அடுத்தடுத்த அறிவிப்புகளாக வெளியானது. படத்தின் அறிவிப்புகள் அடுத்தடுத்து வர படமும் விரைவில் வெளியாகும் என்று சூர்யாவின் ரசிகர்கள் ஆழ்ந்த எதிர்பார்ப்பில் எதிர்பார்த்து இருக்க அவர்களின் எதிர்பார்ப்பு அனைத்தும் தற்பொழுது ஏமாற்றத்தை அளித்துள்ளதாக சினிமா விமர்சனங்கள் வந்துள்ளது. திசா பதானி, யோகி பாபு, ரெடின் கிங்ஸ்லி மற்றும் கோவை சரளா உள்ளிட்ட பலர் நடித்துள்ள இந்த திரைப்படம் 1070 மற்றும் 2020 ஆகிய காலகட்டத்தில் எடுக்கப்பட்டதாக காட்டப்படுகிறது. நீண்ட இடைவெளிக்கு பிறகு வந்திருக்கும் சூர்யாவின் திரைப்படம் நல்ல வரவேற்பை பெறும் என்ற நம்பிக்கையில் சூர்யாவும் படத்தின் இயக்குனர் சிறுத்தை சிவாவும் கங்குவா திரைப்படத்தின் ப்ரமோஷன் நிகழ்ச்சிகளில் கூறியது தற்போது அவர்களுக்கே விமர்சனங்களாக திருப்பிவிடப்படுகிறது. ஏனென்றால் படத்தில் ஒரு தெளிவு தன்மை இல்லை என்றும் சும்மா சும்மா கத்திக்கிட்டே இருக்காங்க, படம் ஃபுல்லா சூர்யா மரம் ஏறிக்கிட்டு இருக்காரு, திடீர் திடீர்னு சம்பந்தமே இல்லாத காட்சியை காட்டுறாங்க என சூர்யாவின் ரசிகர்களிடமிருந்தே கமெண்ட்டுகள் வந்துள்ளது. சூர்யாவின் படம் வெளியாகாமல் இருந்த 2 வருடங்களில் அவர் சந்தித்த விமர்சனங்கள் ஏராளம் என்றால் தற்பொழுது கங்குவா திரைப்படத்தின் மூலம் சூர்யா சந்தித்துள்ள விமர்சனமானது அவரை தமிழ் சினிமாவில் அவர் ஆரம்பித்த இடத்திற்கே அழைத்து சென்றதாகவும் சினிமா வட்டாரங்கள் கிசுகிசுக்கிறது. மேலும் கங்குவா திரைப்படம் பற்றிய விமர்சனங்கள் சமூக வலைதளங்களில் சுற்றி வர பிரபல விமர்சகராக அறியப்படுகின்ற ப்ளூ சட்டை மாறன் கங்குவா திரைப்படத்தின் ப்ரமோஷன் நிகழ்ச்சியில் ஞானவேல், சிறுத்தை siva மற்றும் நடிகரான சூர்யா மற்றும் பலர் கூறிய மாசான டைலாக்குகளை பதிவிட்டு விமர்சித்துள்ளார்.